வணக்கம். பிட்டு பட வாய்ப்பு கூட கிடைக்கல. ஒரே ஒரு தப்பால் தடுமாறிய ரியாலிட்டி ஷோவின் நடிகையின் வாழ்க்கை. பெரிய ரியாலிட்டி ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காதல் விளையாட்டுகளில் அதிகம் கவர்ந்த நடிகைக்கு இந்த ஷோவில் இருந்து வெளியே வந்ததும் சில பெரிய படங்கள் நடிக்கும் வாய்ப்புகள் தாராளமாகவே குவிந்தன. ஆனால் திடீரென யார் கண் பட்டதோ என்ன ஆச்சோ தெரியவில்லை, பிட்டு படத்தில் நடிக்க கூட நடிகைக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என புலம்பி வருகிறாராம். கவர்ச்சி குயினான இளைஞர்களை கவர்ந்து இந்த நடிகை தற்போது படங்களில் மட்டுமல்ல, சின்னத்திரை விளம்பரங்கள் கூட கிடைக்கவில்லையாம். அதற்கு முக்கிய காரணம் அவர் செய்த அந்த ஒரே ஒரு தப்பு தான் என்கிறார்கள். தனது முகத்தை அழகாக மாற்ற அவர் செய்த விஷயம்தான் இன்று வரை அவரது சினிமா கேரியருக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி விட்டதாக கூறுகின்றனர். அடுத்த நம்பர் நடிகையாக நாம் தான் என்கிற ரேஞ்சுக்கு ஆரம்பத்தில் சினிமாவில் நுழைந்ததும் சரியான ஆட்டத்தை போட்டு வந்த கிளாமர் குயின் தற்போது ஆள் அட்ரஸே இல்லாமல் பொட்டிப்பாம்பாக அடங்கிவிட்டார் என்கிறார்கள். சினிமாவில் பல வாரிசுகள் நடிகர்கள் ஆரம்பத்தில் இப்படித்தான் அடுத்த மாஸ் ஹீரோ நான் தான் என பெரிய படத்துடன் வந்து குதித்தாலும் சரியான சரக்கு இல்லை என ரசிகர்கள் டிவியில் இருந்து வெறும் உழைப்பால் மட்டும் வரும் இளம் நடிகர்களை ஸ்டார் ஆக்கி விடுகின்றனர். இதே கதிதான் அந்த நடிகைக்கும் ஆகிவிட்டது என்கிறார்கள். சினிமாவிலும் சின்ன திரையிலும் நடிகையை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிவிட்ட நிலையில் ஆடை குறைப்பு எல்லாம் நமக்கு அசால்ட்டா வருமே, வெப்சீரியஸில் நடித்து காசு சம்பாதித்து விடலாம் என இங்கிருந்து கிளம்பி சென்று விடு பிட்டு வெப்சீரியஸ்கள் மட்டும் நடிகைகள் நடிக்கக்கூட அவர் முயற்சி செய்ததாகவும் சொன்னார்கள். அங்கேயும் நடிகைக்கு சான்ஸ் கிடைக்கவில்லை என்கின்ற திடுக்கிடும் தகவல்கள் கோடம்பாக்கத்தில் கசிந்து ஒரே அசிங்கமா போச்சு குமாரு நிலை உருவாகி உள்ளதாம். வாழ்க்கையில் குறுக்கு வழியில் முன்னேற சில நடிகைகள் தங்களின் தோற்றத்தை மாற்ற லட்ச கணக்கில் பணத்தை செலவு செய்கின்றனர். இயற்கை அழகு மாறி மெழுகு பொம்மைகளாக மாறி வருகின்றனர். அப்படி ஒரு மெழுகு டாலாக மாற இவர் செய்த வேலை இசகு பிசகாக மாறித்தான் இந்த நிலைமைக்கு வந்துவிட்டார்கள் என்கிறார்கள். வணக்கம்.